கால் வலி, மூட்டு வலி, முதுகு வலிங்கிறது, பசிக்காது, அடிக்கடி ஃபீவர் வர்றது, சோம்பேறியா இருக்கிறது, இன்சோம்னியான்னு சொல்லுவாங்க, தூங்கிக்கிட்டே இருக்கிறது, சோம்பேறித்தனமா இருக்கக்கூடிய குழந்தைகள், இதெல்லாம் வந்து பிளட் லெவல் கம்மியா இருக்கிறாங்க. அவங்க மேல குற்றம் இல்லை, அந்த குழந்தைங்க மேல குற்றம் இல்லை, பிளட் லெவல் கம்மியா இருக்கும். நம்ம ஒரு டெஸ்ட் எடுத்து அவங்க வந்து ஹீமோகுளோபின் லெவல்லாம் செக் பண்ணி ரத்த சோகை இருக்கா நமக்கு ஒரு தகுந்த மரு மருத்துவரை பார்த்து அதை கண்டுபிடிச்சி வச்சுக்கிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுட் இன்டேக் பண்ணி அவங்கள சரி பண்ணிடலாம் குழந்தைகளை. ஸோ ஃபைனலாக இந்த ரத்த சோகை, anemia ன்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய்க்கு தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தீர்வுன்னா ஒரு ட்ரீட்மெண்ட்னே வச்சுக்கலாம், மெடிசன் கிடையாது, ஒன்லி உணவு தான், வேற ஒன்றுமே கிடையாது. இதுக்குன்னு தனியாக மெடிசன்ஸ் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து இருக்கலாம், ஆனால் வந்து உணவு தான் மெயின். அந்த உணவு சரிவிகித உணவா, ஊட்டச்சத்து மிக்க உணவா நம்ம சாப்பிட்டோம்னா, குழந்தைகளுக்கும் நம்ம வந்து கொடுத்தோம்னா இந்த இரத்த சோகை நோயிலிருந்து விடுபடலாம். இல்லைன்னா இந்த பாதிப்பு இந்தியாவில் ரொம்ப அதிகமாக இருக்குது. பாவர்ட்டினால வரக்கூடிய, அதாவது ஏழ்மையினால வரக்கூடிய, சாப்பாடு இல்லாதனால வரக்கூடிய ஒரு பிரச்சனை.